Krishnarayapuram Vasudevan Jagannathan அவருடைய பிறந்தநாள் இன்று. ஒன்றும் இல்லைங்க, ki va Jagannathan ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் இன்றைக்கு. கிருஷ்ணராயபுரம்ங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர். இந்த மோகனூர் தான் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையும் பிறந்த ஊர். அந்த மோகனூரில் தான் இவர் வளர்ந்து படிச்சிருக்கிறாரு. ki va ja அவர்கள் அங்கே அங்கே பள்ளி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு சென்னையில் வந்து உவேசா அவர்களிடத்தில் மாணவராக இருக்கார். இதெல்லாம் கிடைக்குமா யோசிச்சு பாருங்க. சங்கரசுப்பிரமணியன் அவர்கள் கூட, கீழாம்பூர் அவர்கள் கூட ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அதாவது திருச்சிரம்பலம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, உவேசா, ki va ja இந்த மூணு வரையை வச்சு முப்பெரும் அறிஞர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு புத்தக நூல் எழுதியிருக்கிறார். இந்த பரம்பரை பாருங்கள், குரு பரம்பரை பிரபாவம்னு வடமொழியில் சொல்கிற மாதிரி, திவ்ய பிரபந்தத்தில் சொல்கிற இதுகளில் சொல்கிற மாதிரி இங்கே மீனாசுந்தரம் பிள்ளையினுடைய மாணவர் உவே சா சாமிநாதையர், சாமிநாதருடைய மாணவர் ki va Jagannathan. அவரிடத்துல படிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுங்க. அது மட்டும் இல்லை, அவருடைய கடைசி காலத்தில் அவரோடு இருந்து அவருக்கு பணிவிடை செய்கிற அந்த பெருமையும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அவர் காலில் இது முடியாமல் போனபோது கூட இருந்து ஒரு தாதி போல உடனிருந்து வேலை பார்த்தவர் ki va ja அவர்கள் தான். இன்னும் கூட சொல்கிறதா இருந்தால், ரெண்டாம் உலகப் போர் நடந்துக்கிட்டு இருந்த நேரம்னால புத்தகங்களையெல்லாம் அள்ளி வண்டியில் போட்டுக்கிட்டு திருக்கழுக்குன்றத்துக்கு தன்னுடைய கடைசி நாளை கழிப்பதற்காக ஐயா உவேசா அவர்கள் அங்கே போயிடுறாங்க, தமிழ் தாத்தா அங்கே போயிடுறாங்க. அப்போ உடனிருந்து அவருக்கு எல்லா உதவியும் இவர் தாங்க செய்கிறார். இவருக்கு எத்தனையோ, இவர் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள் எழுதியிருக்கிறார். அதில் வீரர் உலகம் என்கின்ற அந்த நூலுக்கு தான் சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்குது. இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று என்ன அப்படின்னா, திருக்குறள் பற்றிய ஒரு ஆய்வை செய்யணுங்கிறது எல்லாருக்கும், எல்லா தமிழ் படித்தவங்களுக்கும் ஒரு ஈடுபாடு உண்டு. உவேசா அவர்கள் சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர்கிட்ட. அப்போ அவினாசிலிங்கம் செட்டியார் அவர்கள் அவரை அழைச்சி இந்த மாதிரி ஒன்று செய்யணும்னு சொன்ன உடனே அவர் அற்புதமான பதிப்பு ஒன்றை கொண்டு வந்திருக்காருங்க. யார்? ki va ja அவர்கள். திருக்குறள் ஆராய்ச்சி அப்படிங்கிற அத்தனை பேருடைய உரைகளையும் தொகுத்தார். இப்போ வந்து நம்முடைய கோவை ராமகிருஷ்ணா மடம் வந்து அந்த பதிப்பு வெளியிட்டிருக்கு, அபூர்வமான பதிப்பு அப்படின்னாரு. அந்த புத்தகம் வாங்கணும். ki va ja அவர்களுக்கு அந்த வாகீச கலாநிதி அப்படின்னு ஒரு பட்டம் உண்டு. அதே மாதிரி வித்வான் பட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் அவர் பெற்றிருக்கிறாரு. அது தவிர அண்ணாமலை செட்டியாருடைய அந்த விருதும் அவருக்கு கிடச்சிருக்குது. இத்தனை செயல்பாடுகளோடு அவருடைய மேடை பேச்சுக்களுக்கு அடிமையானவர்கள் எத்தனையோ பேர். ki va ja அவர்கள்ட்ட ஒரு நல்ல பழக்கம் உண்டுங்கிறத நல்ல தமிழறிஞர்கள், என்னுடைய நண்பர் ஐயா வேலாயுதம், புலவர் வேலாயுதம் சொல்கிறப்ப சொன்னார், கடிதம் போட்டால் உடனே பதில் போடக்கூடிய தன்மை அவர்கிட்ட உண்டா. தமிழ்நாட்டில் ஒரு மூணு பேர் அப்படி சொல்லுவாங்க. ராஜாஜி அவர்கள், அவர் இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரலாக இருந்த போது கூட யாராவது கடிதம் போட்டால் பதில் போடுவார். அதே போல் வாரியார் சுவாமி அவர்கள் யார் கடிதம் போட்டாலும் பதில் போடுவார். ki va ja அவர்களும் அதே மாதிரி யார் கடிதம் போட்டாலும் பதில் போடுவாராம். வெண்பா வந்து அவர் மாதிரி எளிமையாகவும் அருமையாகவும் யாரும் எழுத முடியாதுன்னாங்க. இன்னொன்றுங்க, நாலு தலைமுறையை பார்க்குற வாய்ப்பு அவர் கிடைச்சது. அதாவது உவே சாமிநாதையரையும் பார்த்துருக்கிறாரு. பின்னாடி அவருடைய மாணவர்கள், அதுக்கடுத்த மாணவர்கள், இந்த உலகத்தமிழ் மாநாட்டில் நான் பார்த்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டில் உலகத்தமிழ் மாநாடு மதுரையில் நடத்துகிற போது ki va ja அவர்கள் வந்து அந்த இதுக்கு தலைமையேற்று பேசுகிறப்ப பார்த்தீங்கன்னா, ஏ அப்பா நேரில் உட்காந்து பார்க்குற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? அவர் திரைப்படத்துக்கும் பாட்டு எழுதியிருக்கிறார். ஏன்னா சில பேர் இந்த பக்கம் வரமாட்டாங்க. குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் அவர்கிட்ட போய் இப்படி கேட்டவுடனே, அதுக்கெல்லாம் எனக்கு வருமாப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை எழுதுங்க, இந்த மாதிரி ஒரு டியூன் கொடுத்து எழுத சொன்னோடனே, நாட்டுப்புற மெட்டில் நம்ம வீட்டு தெய்வம்னு அந்த படம், முத்துராமன் கே ஆர் விஜயா நடித்த படம். அதில் நாகேஷ் வந்து கோயில் பூசாரியாக இருப்பார். அவர் பாடுற மாதிரி அந்த பாட்டு, உலகமெல்லாம் காப்பவளே ஓங்காரி அப்படிங்கிற அந்த பாட்டு. அந்த பாட்டு முடிகிற போது கூட அந்த ஐகிரி நந்தினி நந்தி சமேதினி அப்படிங்கிற அந்த பாட்டு வரி அதில் வரும். இதில் அந்த அந்த வரியை எழுதின பெருமை வந்து ஐயா அவர்களுக்கு உண்டு. கிவாஜாவின் ஸ்லேடைகள் அப்படின்னு தனியாக உண்டுங்க. ஸ்லேடைங்கிறதுன்னா ஒரு சொல்லு இன்னொரு பொருள் அபூர்வ பொருளாக இருக்கணும், அது அழகாக ரசிக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ உதாரணமாக அவர் ஒரு ஊருக்கு பேச போகிறாரு. அப்படி பேச போகிறப்ப அவருக்கு மாலை போடுறாங்க, ரோஜா மாலை போட்டு வரவேற்கிறாங்க. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? மணி காலையில் ஆறரை மணி, காலையிலேயே மாலை வந்ததா அப்படின்னாராம். அந்த மாலைங்கிறது ரெண்டு பொருள். மாலைன்னா ரோஜா மாலைன்னு அர்த்தம், ஈவினிங் அப்படின்னு ஒரு அர்த்தம் உண்டு. காலையிலேயே மாலை வந்ததா அப்படின்னாராம். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேயே கலைமகளுடைய அந்த தொடங்குற போதே ஒரு குழு இருந்திருக்கிறாங்க. அதில் இவர் இருந்திருக்கிறாரு. அதில் அப்படி இருந்தபோது வையாபுரி பிள்ளை, பேனா அப்புசாமி இவங்கெல்லாம் அந்த குழுவில் இருந்திருக்கிறாங்க.
பிறகு ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்றுலேருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுலேருந்து எண்பத்தி எட்டு வரைக்கும் கலைமகளுடைய ஆசிரியராக இவர் வந்து அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். சினிமாவோ மற்ற செய்திகளோ இல்லாமல் பத்திரிகை நடத்த முடியுமான்னு கேட்குறாங்க. அதில் வந்திருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் பார்த்தா அதனுடைய தொகுப்பை நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதனுடைய அருமை நமக்கு. தமிழுக்கென்று ஒரு நூல் வந்தால், அதுவும் அவரை சொல்கிற போது நீங்கள் கலைமகளுக்கே ஆசிரியர் அப்படிம்பாங்களாம். கலைமகள்னால் சரஸ்வதி ஒரு அர்த்தம், கலைமகளுக்கே ஆசிரியர் அப்படிம்பாங்களாம். ஒரு வீட்டில் சாப்பிட்டுட்டு இருந்தாராம். உங்களுக்கு பூரி பிடிக்குமா அப்படின்னு அந்த அம்மா கேட்டாங்களாம். ஜெகநாதனுக்கு பூரி பிடிக்காதா அப்படின்னாராம். பூரி ஜெகநாதர்னு நம்ம கேள்விப்படுறோம். அப்போ அந்த பாருங்கள், யாரும் புரிந்து கொள்ளுமாறு எளிய நடையில் சொல்லுதல். நாட்டுப்புற பாடல்கள் எல்லாம் மலையருவி என்கிற பேரில் தொகுத்தாருங்க. அதோடு மட்டுமில்லை, பழமொழிகள் அத்தனையும் தொகுத்து வச்ச பெருமை இவருக்கு உண்டு. எழுத்தாளராக, பத்திரிகை ஆசிரியராக, மேடை பேச்சாளராக, கவியரங்கத்தினுடைய தலைவராக, தமிழ்நாட்டினுடைய அறியப்பட்ட ஒரு பெரிய அறிஞராக, பாரம்பரியமிக்க ஒரு மாணவ பரம்பரையிலே வந்தவராக ki va ja அவர்கள் திகழ்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அத்தனை பெருமை மிகுந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறிலே பிறந்த அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டிலே மறைகிற வரையில் தமிழ் பணியே தமிழ் மூச்சே தன் மூச்சாக கொண்டிருந்தார். அவருடைய நிலைத்த புகழ் எப்போதும் தமிழர் மனத்தில் நின்று கொண்டிருக்கும்.